வாய்க்கு எப்படி பல்லு முக்கியமோ அதே மாதிரி மாட்டுக்கு கொம்பு முக்கியம். காட்டுப்பட்டியில் எடுத்தது இந்த வீடியோ. இந்த மாடு பார்த்திங்கன்னா பின்னாடி நடந்து வரப்போ ரொம்ப சூப்பராக தரமாக எல்லாரையும் பாஞ்சு மிரட்டி ரொம்ப சேட்டை பண்ணிட்டு வந்துச்சு. வாடிவாசலில் கொண்டு வந்து அவுக்குறப்ப அந்த மாடு கண்டிப்பாக நின்று விளையாடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். மாடு நின்று விளையாண்டுச்சு, போக்கில் போணுச்சு, அது விஷயம் கிடையாது. இந்த மாடு உள்ளே அறுத்தோடனே உள்ளே போட்டு நல்லா பாஞ்சிக்கிட்டு இருக்குது. உள்ளே கட்டையை பாயுது, உள்ளே வாடிக்குள்ளேயே பாயுது. அப்படி பாயிறப்ப இந்த வீடியோவில் பாருங்கள், கொம்பு மாட்டுக்கு முன்னாடி தனியாக வந்து துண்டாப்புல வெளில விழுகுது. இதுக்கு வந்து இந்த தப்பு நடந்ததுக்கு யார் காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வாடிவாசலோட அமைப்பு தான். வாடிவாசல் வந்து வெளியில் கட்டுற சைடு பேரிகார்டு எல்லாமே இரும்பில் கட்டிக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் வாடி உள் அமைப்பு வந்துட்டு மரத்தில் கட்டியிருந்தால் இந்த அசம்பாவிதம் கண்டிப்பாக தவிர்த்திருக்கும். ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடியவங்களுக்கு இது வந்து ஐநூறில் ஒரு மாடு, அவ்வளோதான். ஆனால் இந்த மாடை கொண்டு வந்து வளர்த்தவங்களுக்கு அவங்க வளர்த்த ஒரே ஒரு மாடு. அதனால் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அமைப்பு அப்போ உள்ளே கட்டுற அந்த இதை மட்டும் இரும்பில் கட்டாமல் மரத்தில் கட்டியிருந்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் இந்த மாட்டோட கொம்பு தப்பிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது இந்த மிஸ்டேக் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா வாடியோட உள்ளமைப்பை மரத்தில் கட்டுங்க.